हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. 15/7/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு: பற்றுதல் மற்றும் சுபாவம் மாறுவதினால் உலக மாற்றம். எவ்வளவு சப்தத்தில் வருவதற்கான நிலை பிடித்திருக்கிறதோ அந்த அளவு சப்தத்திலிருந்து அப்பாற்பட்டு செல்லும் நிலையும் பிடித்திருக்கிறதா? சப்தத்தில் வருவது மற்றும் சப்தத்திலிருந்து விலகிச் செல்வது இவை இரண்டுமே ஒரே சமமாக சகஜமாக இருக்கிறதா? அல்லது சப்தத்திலிருந்து விலகி செல்வது கடினமாக இருக்கிறதா? உண்மையில் சுயதர்மம் அமைதி சொரூபமாக இருக்கும் காரணத்தினால் சப்தத்திலிருந்து விலகிச் செல்வது மிக சுலபமானதாக இருக்க வேண்டும். எப்படி ஸ்தூல உடல் மூலமாக எங்காவது செல்வதற்காக கூறப்படுகிறீர்கள் என்றால் போவது மற்றும் வருவது இவை இரண்டுமே சகஜமாக அனுபவமாகிறது இல்லையா? அதே போலவே இப்பொழுது ஒரு நொடியில் இந்த உடலின் நினைவிலிருந்து புத்தி மூலமாக விலகி செல்வது மற்றும் வருவது இவை இரண்டுமே சகஜமாக அனுபவமாகுமா? அதாவது ஒரு நொடியில் அந்த மாதிரி செய்ய முடியுமா? எப்பொழுது விரும்புகிறீர்களோ அப்பொழுது உடலின் ஆதாரத்தை எடுப்பது மற்றும் எப்பொழுது விரும்புகிறீர்களோ அப்பொழுது உடலின் ஆதாரத்தை விட்டுவிட்டு தன்னுடைய அசரீரி சொரூபத்தில் நிலைத்து விடுவது என்ற இந்த நிலைகளை போகும்பொழுதும் வரும்பொழுதும் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? எப்படி உடலை தாரணை செய்தீர்கள் அதே போலவே பின்பு உடலிலிருந்து விலகிச் சென்று விடுவது இந்த இரண்டும் ஒரே மாதிரி அனுபவம் ஏற்படுகிறதா? இந்த அனுபவம்தான் கடைசி பரீட்சையில் முதல் நம்பர் பெறுவதற்கான ஆதாரமாகும். அப்படியானால் கடைசி பரீட்சை எழுதுவதற்காக இப்பொழுதிலிருந்தே தயாராகிவிட்டீர்களா அல்லது ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா? எப்படி விநாசம் செய்பவர்கள் ஒரு சிறு கட்டளை கிடைத்தவுடனேயே தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றிவிடுவார்கள். அதாவது விநாசம் செய்யும் ஆத்மாக்கள் அந்த அளவு எவரடியாக தயாராக இருக்கிறார்கள். அதாவது ஒரு நொடியின் ஜாடையினால் தன்னுடைய காரியத்தை இப்பொழுது கூட ஆரம்பம் செய்ய முடியும். அப்படியானால் உலகின் புது நிர்மாணம் செய்யக்கூடிய, அதாவது ஸ்தாபனைக்கு பொறுப்பாக இருக்கும் ஆத்மாக்கள் அந்த மாதிரி எவரடியாக இருக்கிறார்களா? தன்னுடைய ஸ்தாபனையின் காரியத்தை விநாசம் செய்பவர்களுக்கு உத்தரவு கிடைக்கின்ற மாதிரி அதை போன்று செய்தாகிவிட்டதா? எப்படி யாதவ சேனைகள் முழு சக்தியோடு தயார் செய்து விட்டிருக்கிறார்கள், அதே போலவே பாண்டவ சேனையும் தன்னுடைய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்களா? அந்த மாதிரி எவரடியாக இருக்கிறீர்களா? எப்படி லைட் ஹவுஸ் மற்றும் பவர் ஹவுஸ் ஒரு நொடியில் சுவிட்சை அழுத்தியவுடன் நாலாபுறங்களிலும் ஒளி மற்றும் சக்தியை, அதாவது மின்சாரத்தை பரப்பிவிடுகிறதோ, அதே போலவே பாண்டவ சேனை ஒரு நொடியின் வழிகாட்டுதலின்படி லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் ஆகி அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒளி மற்றும் சக்தியின் வரதானத்தை கொடுக்க முடியுமா? எப்படி ஸ்தூல கண் பார்வை ஒரு இடத்தில் இருந்து கொண்டு ஒரு நொடியில் நாலாபுறங்களிலும் பார்க்கிறதோ, அதே போலவே மூன்றாவது கண் மூலமாக ஒரு நொடியில் நீங்கள் நாலாபுறங்களிலும் பாரதத்தை மட்டுமின்றி முழு உலகத்தின் ஆத்மாக்களுக்கு பார்வையாலேயே நன்மை செய்விக்க முடியுமா? எப்படி மிக சரளமாக மற்றும் சகஜமான முறையில் ஸ்தூல கண்கள் மூலமாக பார்வையை பரப்ப முடியுமோ, அதுபோலவே நீங்கள் பார்வையாலேயே நன்மை செய்ய முடியுமா? மூன்றாவது கண் திறப்பதினால் ஒரு நொடியில் விநாசம் ஏற்பட்டுவிட்டது என்ற மகிமையும் இருக்கிறது. விநாசத்தின் கூடவே ஸ்தாபனையும் இருக்கவே இருக்கிறது. தந்தையின் கூடவே குழந்தைகளுக்கும் மகிமை இருக்கிறது. வெகு தொலை தூரம் வரை பார்வை செல்லும் அளவிற்கு மூன்றாவது கண் அவ்வளவு சக்திசாலியாக இருக்கிறதா? எப்படி ஸ்தூலமான கண்கள் பலகீனமாகின்றன என்றால் வெகு தூரம் வரை பார்க்க முடியாது. அதுபோலவே தன்னுடைய மூன்றாவது கண்ணின் சக்தியை பார்த்து கொண்டே இருக்கிறீர்களா? மூன்றாவது கண்ணை சக்திசாலியானதாக ஆக்குவதற்காக இரண்டே வார்த்தைகளின் மேல் மட்டும் கவனம் இருக்க வேண்டும். மூன்றாவது கண்ணில் பலகீனம் வருவதற்கும் அந்த இரண்டு விஷயங்கள்தான். அவை எவை? ஸ்தூலமான கண்கள் பலகீனமாவதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது? மூளை வேலை செய்வது அதிகமாகும் காரணத்தினால். விஷயமோ அதுதான். ஆனால் இந்த அனைத்து விஷயங்களையும் இரண்டு வார்த்தைகளின் சாரத்தில் கொண்டு வருவதினால் கவனம் வைப்பது சுலபமாகி விடுகிறது. அப்படி பலகீனம் கொண்டு வருவதற்கான இரண்டு வார்த்தைகள், ஒன்று பற்றுதல், இன்னொன்று பழைய சுபாவம். சிலரை தன்னுடைய பழைய சுபாவம் பலகீனமாக்குகிறது, வேறு சிலரை ஏதேனும் பற்றுதல் பலகீனமாக்குகிறது.
இந்த இரண்டு முக்கியமான பலகீனங்கள் இருக்கின்றன. இதனுடைய விஸ்தாரம் மிக அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஏதாவது பற்றுதல் இருக்கிறது. மேலும் ஒவ்வொருவரில் இன்று வரை வரிசை கிரமமான சதவிகிதத்தில் பழைய சுபாவமும் இருக்கிறது. ஒருவேளை இந்த சுபாவம் மற்றும் பற்றுதல் மாறிவிட்டது என்றால் உலகமும் மாறிவிடும். ஏனென்றால் எப்பொழுது உலகை மாற்றம் செய்பவர் அவரே மாறவில்லை என்றால் உலகை எப்படி மாற்ற முடியும்? எந்த விதமான பற்றுதலும் இருக்கிறதா என்று தன்னை சோதனை செய்யுங்கள். அது எண்ணத்தின் ரூபத்தில் பற்றுதலானாலும், சம்பந்தத்தின் ரூபத்தினால் ஆனாலும், நெருக்கத்தின் ரூபத்தினால் ஆனாலும் மற்றும் தன்னுடைய ஏதாவது விசேஷத்தின் பக்கமாக இருந்தாலும், ஒருவேளை தன்னுடைய ஏதாவது விசேஷத்தில் கூட பற்றுதல் இருக்கிறது என்றால் அந்த பற்றுதல் பந்தனமானதாக ஆக்கிவிடும். பந்தன் முக்த் ஆகவிடாது. ஏனென்றால் பற்றுதல் அஷரீரி ஆகவிடுவதில்லை. மேலும் அது உலக நன்மை செய்பவராகவும் ஆக்க முடியாது. யார் தன்னுடைய பற்றுதலிலேயே மாட்டிக்கொண்டிருக்கிறாரோ அவர் உலகிற்கு முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை எப்படி கொடுக்க முடியும்? பற்றுதல் உள்ளவர் ஒரு பொழுதும் அனைத்து சக்திகளும் நிரம்பியவராக ஆக முடியாது. பற்றுதல் உள்ளவர் தர்மராஜின் தண்டனைகளிலிருந்து சம்பூர்ணமாக விடுபட்டு வணக்கம் கூறி செல்பவராக ஆக முடியாது. பற்றுதல் உள்ளவர்களுக்கு நமஸ்காரம் செய்தேதான் ஆக வேண்டும். மற்றும் பற்றுதல் உள்ளவர்கள் சம்பூர்ண முதல் பிறவியின் ராஜ்ய பாக்கியத்தை அடைய முடியாது. இந்த விதமாக பழைய சுபாவம் உள்ளவர்கள் புது வாழ்க்கையை மற்றும் புது யுகத்தை முழுமையாக மற்றும் நிரந்தரமாக அனுபவம் செய்ய முடியாது. ஒவ்வொரு ஆத்மா மேலும் சகோதரன் சகோதரன் என்ற உணர்வு வைக்காததினால் சுபாவம் ஒரு தடையாக ஆகிவிடுகிறது. விஸ்தாரத்தையோ நீங்களும் தெரிந்திருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? விஸ்தாரத்தை வாழ்க்கையில் உள்ளடக்கி தந்தைக்கு சமமாக ஆக்கிவிட வேண்டும். எந்த பழைய சுபாவமும் இருக்க வேண்டாம் மற்றும் எந்த பற்றுதலும் இருக்க வேண்டாம். எப்பொழுது உடல், மனம் மற்றும் பொருள் அனைத்தையும் தந்தைக்கு சமர்ப்பணம் செய்தாகிவிட்டதோ பின்பு என்னுடைய கருத்து, என்னுடைய அறிவு மற்றும் என்னுடைய சுபாவம் என்ற இந்த வார்த்தைகள் எங்கிருந்து வந்தன? என்னுடையது என்பது இன்னும் இருக்கிறதா அல்லது என்னுடையது என்பது உன்னுடையதாக ஆகிவிட்டதா? என்னுடையது என்பதெல்லாம் உன்னுடையதாக ஆகிவிட்டது என்றால் என்னுடைய மனம் என்பது இல்லாமல் ஆகிவிட்டது இல்லையா? மனம் மற்றும் உடல் தந்தையின் சொத்தாகிவிட்டது, உங்களுடையதோ இல்லை அல்லவா? என்னுடைய மனம் சஞ்சலப்படுகிறது என்று இப்படி கூறுவது எங்கிருந்து வந்தது?
என்னுடைய மனம் என்பது இன்னும் விடுபடவில்லையா? என்னுடையது என்பதில் எதில் இருக்கும்? குரங்கில் அது தானாகவே இறந்துவிடும். ஆனால் அதனுடைய என்னுடையது என்னுடையது என்பது இறக்காது. எனவே ஓவியர்களும் மகாவீரன் ஹனுமானுக்கு வாளின் அடையாளத்தை வரைந்திருக்கிறார்கள். மகாவீரனாகத்தான் இருக்கிறார், ஆனால் கூடவே வாளும் இருக்கிறது. அப்படியானால் இந்த வாள் எதனுடையது? பற்றுதல் மற்றும் சுபாவத்தினுடையது. எதுவரை இந்த வாளுக்கு நெருப்பு வைக்கவில்லையோ அதுவரை இலங்கைக்கு நெருப்பு பிடிக்க முடியாது. அப்படி வினாசத்தின் எச்சரிக்கையின் சகஜமான அடையாளம் எதுவானது? இந்த வாளுக்குத்தான் நெருப்பு வைக்க வேண்டும். அனைத்து மகாவீரர்களின் பற்றுதலில் நெருப்பு பிடித்துவிட்டது என்றால் இந்த பழைய உலகம் இருக்குமா என்ன? இப்பொழுது அனைத்து விதமான பற்றுதல் மற்றும் சுபாவத்தை முடித்து விடுங்கள். எனவே எப்படி விநாசம் செய்யும் ஆத்மாக்கள் விநாசத்திற்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள், அதே போலவே ஸ்தாபனை செய்யும் நீங்கள் உலக நன்மைக்காக துடித்து கொண்டிருக்கிறீர்களா? அம்மாதிரி சுயசேவை மற்றும் உலகின் சேவை இந்த இரண்டிற்காகவும் புது புது கண்டுபிடிப்புகளை செய்கிறீர்களா? எப்படி அவர்கள் உலக விநாசம் விரைவாகவும் சுலபமாகவும் ஆகிவிடும் அளவிற்கு புது புது கண்டுபிடிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதே போலவே மகாவீரர்கள் நீங்கள் அமைதி சக்தியின் கண்டுபிடிப்பாளர்கள். உலகத்தின் மாற்றம் ஏற்படுவது மற்றும் அவர்கள் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை பெறுவதில் ஒரு வினாடிதான் ஆக வேண்டும். மேலும் சுலபமாகவும் ஆகிவிட வேண்டும் என்று அந்த மாதிரி திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களா? அதுபோன்று புதுமையான கண்டுபிடிப்பினால் ஒரு நொடியில் பார்வையினாலேயே நன்மை, ஒரு நொடியில் துக்கமாக இருப்பவர் சுகமானவராக, பலமற்றவரிலிருந்து பலம் நிரம்பியவராக மற்றும் அமைதியின்மையிலிருந்து அமைதியை அனுபவம் செய்விக்கும் மாதிரி ஆக வேண்டும். அப்படி அவர்களுடைய துடிப்பு ஒரு நொடியில் முடிந்து விடுகின்ற மாதிரி மிகவும் புதுமையான ஆன்மீக ஆயுதங்கள் மற்றும் யுக்திகளை பற்றி யோசிக்கிறீர்களா? எப்படி குண்டுகள் மூலமாக ஒரு நொடியில் இறந்து விடுகிறார்கள், அதேபோல் ஒரு நொடியில் அவர்களுக்கு வரதானம் மகாதானம் கொடுக்க முடிய வேண்டும். அந்த மாதிரி மகாதானி மற்றும் வரதானியாக ஆகியிருக்கிறீர்களா? அனைத்து மன ஆசைகளை நிறைவேற்றும் காமதேனுவாக ஆகிவிட்டீர்களா? அல்லது இதுவரை தன்னுள் ஏதாவது ஆசைகள் இன்னும் நிறைவேறாமலேயே இருக்கின்றன? ஒருவேளை தன்னுடைய ஏதாவது விருப்பங்கள் ஆசைகள் இருக்கிறது என்றால் காமதேனுவாக எப்படி ஆவீர்கள்? எனக்கு பெயர் கிடைக்க வேண்டும் மற்றும் மரியாதை கிடைக்க வேண்டும் என்ற இந்த விருப்பமும் இருக்க வேண்டாம். புரிந்ததா? அப்படி ஒரு நொடியில் மூன்றாவது கண் மூலமாக உலகிற்கு பார்வையாலேயே நன்மை செய்யக்கூடிய, ஒரு நொடியில் அமைதியின்மை மற்றும் துக்கத்திலிருந்து விலக்கி எடுத்துச் செல்லக்கூடிய, பற்றுதல் மற்றும் சுபாவத்திலிருந்து விடுபட்டு கர்மாதீத் நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் ஆஸ்தியின் பிராப்தியையுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய முக்தி மற்றும் ஜீவன் முக்தி அடைந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஓம் சாந்தி. ஓம்.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बढ़िया, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।